நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேங்காயில் பலதரப்பட்ட business இருக்குது. அதில் ஒரு business தான் இந்த குடமக்காய் ஏற்றுமதி பண்ணுற business. குடமக்காய் ஏற்றுமதி பண்ணுறது தான் வந்து நீங்கள் எல்லாருமே வாங்குவீங்க மேக்ஸிமம் கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில், அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே இந்த குடமக்காய் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா இந்த குடமை எடுத்துகிட்டு நாங்கள் காயை அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காய் கொஞ்ச நாள்லேயே வெடிப்பு வந்து கெட்டு போயிடும். வாங்க, இது எப்படி இப்போ நாங்கள் வந்து என்ன விலைக்கு வாங்கணும், எவ்வளோ காய் வாங்கணும், எவ்வளோக்கு நாங்கள் இப்போ வந்து ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Jack City vlog.
முதல்ல இந்த குடும்பக்காய் வச்சு உரிக்கிறதுனா என்னன்னு பார்த்துருவோம். குடும்பக்காய் வச்சு உரிக்கிறதுங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சப்போஸ் இந்த தேங்காயில மஞ்சியோட வந்து வச்சு உரிச்சீங்கன்னா, அதுக்கு பேரு தான் பார்த்தீங்கன்னா குடும்பக்காய் வச்சு உரிக்கிறது. நாங்க ஒரு வேளை கொப்பரை ப்ராசஸ் வந்து களத்திலேயே பண்ற மாரி இருந்துச்சுன்னா, இந்த மஞ்சிய வந்து எடுத்துருவோம். இந்த உரிக்கிறவங்க வந்து 2 விதமாவும் உரிப்பாங்க. இப்ப நாங்க என்ன இந்த இதுல பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விவசாயிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, தென்னை விவசாயிகள். அவிங்க கிட்ட இருந்து நாங்க வந்து மொத்தமா வந்து தேங்காய வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு 6000 இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப நாங்க வந்து ஒரு 6000 காய் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு காய் ரூ. 18ன்னு எங்களுக்கு குடுத்துருக்காங்க. அப்ப 6000 காய்க்கு ரூ. 1,08,000 வந்து காய வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நெக்ஸ்ட் வேலை எங்களுக்கு என்னன்னா, இத வந்து குடம்பக்காயோட நாங்க வச்சு இன்னொரு வியாபாரி கிட்ட குடுப்போம். அந்த இன்னொரு வியாபாரி யாருங்கன்னா, இந்த இடைத்தரகர்கள். இந்த காய வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறவங்க. அவிங்க என்ன கணக்குல எங்ககிட்ட இப்ப வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காய் வந்து 45, 1 கிலோ வந்து ரூ. 45.50 வந்து வாங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, 6000 காய்க்கு 2400 கிலோ வரும். இப்போ ஒரு காய் நாங்க பார்த்தீங்கன்னா 400 கிராம்னு கணக்கு போட்டுக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2400 கிராம், சரி 2400 கிலோ வருது. நீங்க ஒரு காய் 500 கிராம்னு போட்டா அது வேற மாரி வரும். இல்லன்னா 800 கிராம்னு போட்டா அது வேற மாரி வரும். இத நீங்க எப்படி நாங்க வந்து எங்ககிட்ட இருக்கிற காய் வந்து எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஜட்ஜ்ல வந்து சொல்றோம். இப்போ நீங்க 2 ஸ்க்ரீன்ல பார்க்கறது பார்த்தீங்கன்னா, ஒரு காய் 600 கிராம் வரும். இன்னொரு 2 காய் சேர்த்து 1600 கிராமுக்கு மேல வருது. நீ என்ன 400 கிராம் கணக்கு போட்டுக்கிற அப்படின்னு தோணலாம். இதுல பார்த்தீங்கன்னா, வெறும் இந்த இதுல எல்லா காயும் கலந்திருக்கு. 600 கிராம் வர்ற காயே எல்லாமே இருக்காது. ஒரு 100 கிராம் வர்ற காயும் கூட இருக்கு. 200 கிராம் வர்ற காயும் கூட இருக்கு. நாங்க ஒரு அப்ராக்சிமேட்டா 400 கிராமுக்கு போட்டுக்கிறோம். போட்டா பார்த்தீங்கன்னா 2400 கிராம் இன்டூ 2400 கிலோ இன்டூ 45.50 காசு அப்படின்னு போட்டா ரூ. 1,09,200 வருது. நாங்க வாங்குனது ரூ. 1,08,000. இப்ப நாங்க விக்கிறது பார்த்தீங்கன்னா ரூ. 1,09,200. இதுல உரிக்கூலி அதெல்லாமே சேர்த்து தான் நாங்க ரூ. 18 கணக்கு போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரூ. 1,200 ப்ராஃபிட் வந்து இருக்குது. என்னடா சொல்ற, ஒரு 6000 காய் வாங்கி அதை எவ்வளோ தலைவலி, எவ்வளோ ப்ரெஷரு, இது எல்லாம் பண்ணி உனக்கு ஒரு ரூ. 1,800 ப்ராஃபிட்டுக்காக தான் இவ்வளோ அலைஞ்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் இந்த இது முடியல. இன்னும் எங்களுக்கு மட்டை இருக்குது, தொட்டி இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இப்போ ரூ. 6,000 காய் வாங்கினோம்னா ரூ. 6,000க்கு மேலே ப்ராஃபிட் எடுத்துருவோம். இந்த business ல இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் நாங்கள் வாங்கிட்டு வர மார்க்கெட்டுக்கு வந்து ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சுன்னு வைங்க அன்றைக்கி ஃபுல்லாக. இதை விட நாங்கள் எவ்வளோ லாபம் இப்போ நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறேனோ அவ்வளோ வந்து நஷ்டமும் அடைவோம். இந்த business ல நல்லா ஜட்ஜ் பண்ணி நெக்ஸ்ட் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பண்ணுறவங்கனால மட்டும்தான் இந்த business ல சர்வே பண்ண முடியும். அப்புறம் காய் எடுக்கிறதும் அப்படித்தான். ஒரு வேளை வந்து ரொம்ப மோசமான காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், எடையே வராத காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு 400 கிராம் வரும், 500 கிராம் வரும்னு கொடுத்தோம்னா மொத்தமா வந்து லாஸ் ஆயிரும். அதனால ரொம்ப நாளா இந்த business பண்ணிட்டு இருக்கிறவங்கனால மட்டும் தான் எந்த கரெக்ட்டா இந்த பிசினஸ ரன் பண்ண முடியும். எந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குதோ, அந்த அளவுக்கு ரிஸ்க்கும் இதில இருக்குது. இந்த மாதிரி business சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.